திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நரகோடு ஸ்வர்க்கம் நாள் நிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. அதாவது நரகம், ஸ்வர்க்கம், பூமி ஆகிய பிறப்புக்கு ஏதுவான கீழ்நிலைகள்ல விட்டுவிடாம வீடு பேற்றை பாண்டியனுக்கு கொடுத்தருளிய இறைவா போற்றி. இதுதான் இதோட பொருள். இறைவன் பாண்டியனுக்கு வீடு பேற்றினை அளித்த கதையை பத்தி பார்ப்போம். மலையத்துவச பாண்டியன் தன் மனைவி காஞ்சன மாலையோடு சேர்ந்து மதுரை ஆண்டு வர்றார். குழந்தை பேர் இல்லாததுனால அவங்க புத்திர காமேஷ்டி யாகம் ஒண்ணு செய்யறாங்க. அந்த யாகத்தீயில உமையம்மையே குழந்தையா தோன்றுறாங்க. அந்த குழந்தைக்கு தடாதகை பிராட்டி அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. தடாதகை பல கலைகள்ல தேர்ச்சி பெற்று வளர்ந்து வர்றாங்க. அப்போ மலையத்துவச பாண்டியன் இறந்துடுறாரு. தடாதகை அரியணை ஏறிடுறாங்க. 8 திசைகளுக்கும் சென்று பல மன்னர்களை போர்ல வென்றுறாங்க. அப்படியே அவங்க பட வட திசையில இருக்கிற கையிலையை நோக்கி நகருது. நந்தி மூலமா செய்தியை அறிந்த சிவபெருமான் போருக்கு வர்றாரு. போருக்கு பதிலா இருவருக்கும் காதல் மலருது. சிவபெருமான் மதுரைக்கு போய் தடாதகை பிராட்டியை திருமணம் செஞ்சு சுந்தர பாண்டியன் என்ற பெயர்ல மதுரையை ஆண்டு வர்றாரு. இந்த நிலையில சிவபிரானின் மாமியாரான காஞ்சனமாலைக்கு எல்லா புண்ணிய நதிகளும் கூடுற கடல்ல நீராடும் சிறப்பை பத்தி கௌதம முனிவர் சொல்லிடுறாரு. காஞ்சனமாலைக்கும் அதே மாதிரி கடல்ல நீராடணும் அப்படின்னு விரும்புறாங்க. தடாதகை பிராட்டியின் வேண்டுகோளுக்கு இணங்க இறைவன் 7 கடல்களையும் மதுரை நகர்ல எழுந்தருளச் செய்கிறார். 7 கடல்களும் மதுரையில எழுந்தருளுது. 7 கடல்களும் மக்களோட கண்களுக்கு தெரியாது. ஆனா கடலோட பேர் இரைச்சல் மட்டும் கேக்குது. இந்த இரைச்சலை கேட்டு மக்கள் எல்லாம் பயந்து போய் சுந்தரபாண்டியனாரிடம் சென்று தெரிவிக்கிறாங்க. அதை கேட்டதும் சுந்தரபாண்டியனார் 7 கடல்களையும் ஒரு கிணத்துக்குள்ள போகுமாறு ஆணையிடுறார். அதனால 7 கடலும் கிணத்துக்குள்ள போயிடுது. அதுக்கப்புறம் பக்தர்களுக்கு அந்த இரைச்சலும் கேட்கல. புனித நீராடும் பெண்மணிகள் தன்னோட கணவன் கையையோ மகன் கையையோ பிடிச்சுக்கிட்டு நீராடணும் அப்படிங்கிறது ஒரு விதி. காஞ்சனமாலைக்கு கணவனும் இல்ல மகனும் இல்ல. அதனால ரொம்ப மனசு வருந்துறாங்க. இதை அறிஞ்ச சிவபெருமான் தேவலோகத்திலிருந்து மலையத்துவச பாண்டியனை மதுரைக்கு வரவழைக்கிறார். காஞ்சனமாலை மகிழ்ச்சியோட தன் கணவனின் கையை பிடிச்சு 7 கடல்ல நீராடுறாங்க.
மதுரையில 7 கடல்களும் எழுந்தருளினன் விளைவா மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு கோபுரம் எதிரே இருக்கிற புது மண்டபத்தை கடந்து வந்தா அந்த தெருவுக்கு 7 கடல் தெரு அப்படின்னு இப்பவும் அந்த பெயர் இருக்கு. 7 கடலை நீராடியதும் இருவரும் வீறு பெற்று பெறாங்க. ஆகாயத்திலிருந்து ஒரு புஷ்பக விமானம் வந்திறங்குது. இருவரும் அதில் ஏறி சிவலோகம் போயிடுறாங்க. இதைத்தான் மாணிக்க வாசகர் நரகோடு சொர்க்கம் நாள் நிலம் புகாமல் பரகதி பாண்டியருக்கு அருளனை போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அடுத்து ஒளிவு அற நிறைந்த ஒருவ போற்றி. ஒளிவு அற அப்படின்னா நீக்கமற, நீக்கமற எங்கும் நிறைந்திருப்பவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு பொருள். செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. செழுமலர்னா செழுமையான பூக்கள், செழுமையான பூக்கள் போன்ற சிவபுரத்தின் அரசனே உன்னை போற்றுகின்றேன். மாணிக்க வாசகர் செழுமையான பூக்களை ஏன் சிவபுரத்துக்கு உவமையா சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். செழுமையான பூக்கள் என்ன பண்ணும்? அதோட மனத்தால நிறத்தால எங்கேயோ சுற்றி திரிகின்ற வண்டை கூவி அழைத்து கவர்ந்து இழுத்து தம்மிடம் வந்து தேன் உண்ணும்படி செய்யுதுல. அதே மாதிரி பிறவி எடுத்து கர்மவினை பயனால பல துன்பங்களையும் இன்பங்களையும் அனுபவிச்சு அனுபவிச்சு மீண்டும் பிறப்பெடுத்து இறந்து பிறந்து இறந்து இப்படியே சுழன்று திரியும் உயிர்கள் அல்லல் பட்டு இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு வாடுகின்ற உயிர்களை தன்னிடம் வந்து சேருமாறு சிவபுரம் அழைப்பதனால செழுமலர் சிவபுரம் அப்படின்னு சிவபுரத்தை ஒரு செழுமையான பூவோட ஒப்பிட்டு பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். இதைத்தான் செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. கழுநீர் அப்படின்னா செங்கழுநீர் பூ. செங்கழுநீர் பூ மாலையை அணிந்தவனே உன்னை போற்றுகின்றேன். அடுத்து தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. மையல் அப்படின்னா மயக்கம், துணிப்பாய் அப்படின்னா அறுப்பாய். உன்னை வழிபடுபவர்களின் மயக்க நிலையை அறுப்பவனே உன்னை போற்றுகின்றேன். மையல் அதாவது மயக்கம். இந்த மயக்கம் மனுஷனோட பிறவி குணம். விலங்குகளுக்கு பகுத்தறிவு இல்லை, அதனால பொருட்களை கண்டு மயங்குது. ஆனா பகுத்தறிவுடைய மனிதனுக்கு அந்த அறிவே மயக்கத்தை உண்டு பண்ணுது. எது உண்மை அப்படின்னு தெரியாம மயங்கி நிக்கிற நிலை ஏற்படுது. எதெல்லாம் மெய்ன்னு சொன்னாங்களோ அது எல்லாம் அதே அறிவு வளர்ந்த காலத்துல பொய்யா மாறி நிக்குது.
அதனால மயக்கம் அப்படிங்கிறது கடைசி வர மனித அறிவுக்கு ஒரு சவாலாத்தான் இருக்கும். அதை போக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இறைவனின் திருவடிகளை சரணடைகிறது தான். இத கருத்துல வச்சுத்தான் மாணிக்க வாசகர் தொழுவார் மையல் துணிப்பாய் அப்படின்னு சொல்றாரு. துணிப்பாய் அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, சந்தேகத்துக்கு கொஞ்சம் கூட இடம் இல்லாம ஒரு முடிவுக்கு கொண்டு வரதை குறிக்கிற சொல்தான் துணிப்பாய். அதனாலதான் துணிப்பாய் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மயக்கம் மனித அறிவோட உடன் பிறந்தது மாதிரி. அதனால அதை போக்குறது கஷ்டம். இதை உணர்ந்துதான் மையல் துணிப்பாய் அப்படின்னு பாடியிருக்காரு. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.